ஸோ தலைக்கு குளிக்கிறது அப்படிங்கிறது வந்து நபருக்கு நபர் மாறுபடும். இப்போது உங்களோட உடல் வந்து நல்ல சூடான ஒரு உடம்பு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிக்கிறதுல தப்பில்லை. பட் வாத உடலினராக இருக்காங்க, கஃப உடலினருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா உடம்போட ஹீட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அவங்க தலைக்கு குளிக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய அளவு கொஞ்சம் வந்து குறையலாம். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து மூன்றாவது நாளுக்கு அப்புறமா தலைக்கு குளிக்கிறது நல்லது. முதல் நாளே தலைக்கு குளிக்கிறத ஓரளவுக்கு வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல ஒரு ரிலாக்ஸ்டாக, ஸோ உங்களோட உடம்பு வந்து என்னென்னலாம் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்கு கேட்குதோ, ஒரு மியூசிக் கேட்குறதோ, இல்லை வந்து நல்ல ஒரு காற்றோட்டமான இடத்துல நல்ல சூரிய வெளிச்சம் இருக்கிற மாதிரி ஒரு நடைப்பயிற்சி மேற்கொள்கிறதோ, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணலாம். ஏன்னா உடம்புக்குள்ளேருந்து கொஞ்சம் எனர்ஜி வந்து லாஸ் ஆகுது. ஸோ அது பிளட்டுன்னு கூட நம்ம வந்து சொல்ல முடியாது, எனர்ஜி ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் லாஸ் ஆகுது. ஸோ அதை வந்து நம்ம ரீகெயின் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பண்ணிக்கலாம். பித்த உடல் இருந்தாங்கன்னா நீங்கள் அந்த 3 நாட்களில் நீங்கள் தலைக்கு குளித்தாலும் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை இருக்க போகிறதில்ல. ஸோ வாத உடல்நிலாக இருக்காங்க, கஃப உடல்நிலாக இருக்காங்கன்னா அவங்க அந்த மூன்றாவது நாள் தலைக்கு குளிக்கிறது நல்லது. அப்போ தான் அவங்க உடம்புல ஹீட்டு குறையும் பொழுது அவங்களுக்கு அந்த ப்ளீடு வந்து நார்மலாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஒருவேளை அவங்க வந்து முதல் நாளே தலைக்கு குளிக்கிறாங்க அப்படின்னா அந்த ப்ளீடிங்கோட அளவு வந்து அவங்களுக்கு குறையிறதுனால கர்ப்பப்பைக்குள்ளே இன்னும் முழுமையாக வெளியாகாத சில கழிவுகள் தேங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.